மிக மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் உரையாற்றுகிறார். நானும் பேசினேன். அந்த நிகழ்ச்சியில எனக்கு அடுத்து பேசிய, நான் இங்க வரணுங்கிறதுக்காக சீக்கிரம் முதல்ல பேசிட்டேன். எனக்கு அடுத்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் பேசினார். அவர் பேச ஆரம்பிச்சோடனே நான் கிளம்பிடணுங்கிறது தான் என்னுடைய திட்டம். ஏன்னா இவர் நேத்துல இருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அரவாக்குறிச்சிக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க, 5 மணிக்கெல்லாம் வந்துருங்க, நாங்கள் உங்களை ரொம்பலாம் எதிர்பார்த்துட்டு சீக்கிரம் வந்துட்டாதான் எங்களுக்கு சந்தோஷம். நேத்துல இருந்து போன் போட்டுட்டே இருக்காரு, மத்தியானம் சாப்பாட்டுக்கே ரெடி பண்ணிட்டு இருமாண்டு, விட்டா காலையில டிஃபனே ரெடி பண்ணியிருப்பார் போல் இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதனால பயந்துக்கிட்டு மதுரையில இருந்து 11 மணிக்கெல்லாம் கிளம்பிடணும்னு முடிவு பண்ணிட்டோம். அவர் பேச ஆரம்பிச்ச உடனே ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து கேட்போமேன்னு கேட்டேன். 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, 40 நிமிஷம், 45 நிமிஷம் அவருடைய உரையை முழுமையாக கேட்டுவிட்டு தான் நான் வந்தேன். ஏன் அவருடைய பேச்சை கேட்கணும்னு எனக்கு தோணுச்சுன்னா, அவர் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிச்சாரு, எங்களை மாதிரி ரப்பிஷ் ரஹலி சதுரி வயசீர்லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. என்னடா இது, நம்மள மாதிரி ஒரு அட்வொகேட்டு குர்ஆனுடைய வசனங்கள்லாம் மளமளன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு, என்னதான் சொல்றாருன்னு உட்கார்ந்து கேட்டேன். அவர் பேச ஆரம்பிச்சோடனே இந்த துவாவெல்லாம் ஓதி முடிச்சுட்டு அவர் சொன்னாரு, என்ன மாணவர்களே, எல்லாரும் இல்யாஸ் ரியாஜி பேசுற மாதிரியே பேசுறாருன்னு பாக்குறீங்களா? அஜித்மார்கள் பேசுற மாதிரி நானும் பேசுறேன்னு பாக்குறீங்களா? இது ஒண்ணும் இல்லை. நான் இப்போ உங்களுக்கு ஓதி காட்டுன ரப்பி ஷ்ரஹலி சதுரி வயசிர்லி அம்ரி ரப்பி ஜித்னி இல்மா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த துவாவை எல்லாம் நாம் தினமும் நான் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு முன்னால், நல்லா கேட்டுக்கிடுங்க, நான் நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் போட்டு கோட்டெல்லாம் எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஃபைல் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த துவாவை வீட்டில் வச்சு ஓதி என்னுடைய அம்மாவிட்ட, அம்மா கோர்ட்டுக்கு போயிட்டு வர்றேன் துவா செய்யுங்கன்னு சொல்லுவேன். அடுத்து என்னுடைய மனைவியை கூப்பிட்டு சீக்கிரம் வா, நான் அது நீதிமன்றத்துக்கு போறேன் துவா செய்யுன்னு சொல்லிட்டு தான் போவேன் அப்படின்னு அவர் சொன்னார்.